தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ரோல்மெண்ட் மூலம் ஆதார் கார்டை எப்படி ஆன்லைனில் download பண்ணுறத முழு தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக ஆதார் கார்டு எடுக்கிறவங்களுக்கும், ஆதார் அட்டை ஆல்ரெடி இருந்தால் அதில் ஏதாவது அப்டேஷன் பண்ணுறவங்களுக்கும் ஆதார் மையத்தில் அக்னாலஜ்மெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய ஒப்புதல் ரசீது ஒன்று தருவாங்க. அந்த ஒப்புதல் ரசீதில் உள்ள enrollment number மூலயமா ஆதார் கார்டு வந்திருக்குதா நமக்கு அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். இல்லை ஆதார் அப்டேஷன் ஆகிருக்குதா அப்படின்றதையும் செக் பண்ணிக்கலாம். அக்னாலஜ்மெண்ட்டில் மேலே ரவுண்ட் பண்ணி காட்டிருப்பேன். அதில் 14 டிஜிட் நம்பர் இருக்கும். அந்த நம்பரையும் டேட்டு, டைம் இந்த நம்பரையும் வச்சு ஆன்லைனில் ஆதார் கார்டு எப்படி download பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். கூகுளில் ஆதார் அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. ஆதார்க்கான வெப்சைட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டைரெக்டாக அதை கிளிக் பண்ணி கூட நீங்கள் வெப்சைட்குள்ளே போகலாம். ஆதார்க்கான அஃபிஷியல் வெப்சைட்டில் my ஆதார்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த மெனுவை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் downloadaadhar அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா ஆதார் கார்டை நியூ வெப்சைட் ஓப்பன் ஆகும். ஆல்ரெடி ஆதார் நம்பர் வச்சுருந்தீங்கன்னா டைரெக்டாக லாகின் பண்ணி ஓடிபி என்டர் பண்ணி நீங்கள் உள்ளே போய்க்கலாம். இல்லை enrollment number இருக்குதுன்னா கீழே ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா downloadaadhar அப்படின்ற ஒரு பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நியூ பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ஆதார் நம்பர் இருந்தால் ஆதார் நம்பர் என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ரோல் நம்பர் ஐடி நம்பர் வந்து உங்களுடைய அக்னாலஜ்மெண்ட் ரிசிப்டில் இருக்கும். அந்த 14 டிஜிட் நம்பரை என்ட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்து அதுவும் அக்னாலஜ்மெண்ட் ரிசிப்டில் இருக்கும். அதையும் கரெக்டாக என்ட்ரு பண்ணிக்கோங்க. அதே போல் எந்த டேட்டில் எந்த டைமில் நீங்கள் ஆதார் ஐடி அப்டேஷன் பண்ணீங்கன்றதும் அந்த அக்னாலஜ்மெண்ட் ரெசிப்டில் இருக்கும். எல்லாம் சரியாக என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் கேப்சாவை என்ட்ரு பண்ணிக்கோங்க. கேப்சா என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் உங்கள் மொபைல் நம்பருக்கு ஓடிபி சென்ட் பண்ணணும். ஓடிபி என்ட்ரு பண்ணி வெரிஃபை கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டு download ஆகிடும். இன்கேஸ் உங்களுக்கு ஆதார் கார்டில் எதுவும் அப்டேஷன் ஆகலைன்னா இன்னும் ஒரு 2-3 டேஸ் வெயிட் பண்ணி திருப்பியும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டு அப்டேஷன் ஆகிருக்கும். அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அதுக்கான ரீசனை இதிலேயே காட்டிடுவாங்க. நீங்கள் திருப்பியும் ஆதார் மையத்தை அணுகி திருப்பியும் ரீ அப்ளை பண்ணிக்கலாம். ஆதார் கார்டு பிடிஎஃப்பில் download ஆகும். அதுக்கான பாஸ்வேர்டு உங்களுடைய நேமுடைய ஃபஸ்ட்டு 4 லெட்டர்ஸ் கேப்ஸ் லெட்டரில் என்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் எந்த வருஷம் பிறந்தீங்களோ அந்த இயரை என்ட்ரு பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகிடும். உங்களுடைய ஆதார் கார்டு ஏடிஎம் கார்டு போல் பிவிசி டைப்பில் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ லிங்க் கொடுக்குறேன். அதை பார்த்து அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம்.